நீ கண்டவற்றையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது என்று சொல்லுகிற வார்த்தை. அந்த வார்த்தை மறுபடியும் இங்கே வருகிறது. இவைகளுக்கு பின்பு கண்டவற்றை பற்றி யோவான் இங்கே எழுதுகிறார். முதல்ல சொல்லப்பட்டது மறுபடியும் இரண்டாம் மூன்றாம் அதிகாரத்தில் ஏழு திருச்சபைகளுக்காக காணப்பட்டது. அதன் பிறகு இது மூன்றாவது பக்தியாக வருகிறது. பரலோகத்தில் திறக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசலை கண்டேன் என்று சொல்லுகிறார். திறக்கப்பட்டிருக்கிற வாசல். மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல லவோதிக்கேயா திருச்சபைக்கு அங்கே கடவுள் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது. வாசிங்கள் மூன்று இருபது.
இதோ இதோ வாசப்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன்.
கதவை தட்டுகிறேன்.
ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன்.
உம் இங்கே அடைக்கப்பட்டிருக்கிற கதவு. இங்கே யார் அடைத்து வைத்திருக்கிறார்கள்? வீட்டுக்குள் இருக்கிறவர்கள் கதவை அடைத்து வைத்திருக்கிறார்கள். இப்போது கடவுள் கடவுளுடைய அந்த தரிசனத்தை இவர் காண்கிறதாக சொல்லுகிறார். பரலோகத்தில் திறக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசலை கண்டேன், அங்கே எக்காலம் போல என்னுடனே பேசக்கூடிய சத்தத்தை கேட்டேன் என்பது போல அந்த செய்தி வருகிறது. இது ஒரு குறியீடாக வருகின்ற ஒன்று. குறியீடு எப்போதுமே உண்மை அல்லது யதார்த்தத்தின் மிகச்சிறிய வெளிப்பாடாக இருக்கும். ஆக யதார்த்தத்தின் அல்லது ஆழமான அந்த கோட்பாடுகளை அடையாளமாக சுட்டுவது குறியீடுகள். சிலுவை அப்படிப்பட்ட குறியீடு. சிலுவை வானத்தையும் பூமியும் இணைக்கின்ற சட்டம், நடுவே இருக்கின்ற குறுக்கு சட்டம் உலகம் முழுவதையும் படைப்பையும் மானுடத்தையும் இணைக்கின்ற ஒன்று. அது கிறிஸ்துவில் அது மையமாக கொண்டிருக்கிறது. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து என்பது வான விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் இணைக்கின்றதாகவும் படைப்பையும் மனுக்குலத்தையும் கிறிஸ்துவில் இணைக்கின்ற ஒன்றாக சிலுவை பற்றிய குறியீடுகள் காணப்படுகின்றன. குறியீடுகள் உணர்த்துகின்ற செய்தியாக இருக்கிறது. அப்படியானால் யதார்த்தத்தின் கோட்பாடுகளை, யதார்த்தத்தின் இருக்கின்றவற்றை எல்லாவற்றையும் மிகச் சுருக்கமாக வெளிப்படுவதுதான் சைன் என்று சொல்கின்ற குறியீடு. யோவான் நற்செய்தி நூலும் சரி, யோவானுக்கு வெளிப்படுத்தலும் சரி, அது முழுக்க முழுக்க குறியீடுகளை கொண்டது. இயேசு கிறிஸ்துவின் கானாவூர் அற்புதமே அது குறியீட்டை குறிப்பது. இயேசு சாமி அங்கே வந்து திராட்சரசத்தை கொடுத்தார் என்பது எல்லாரும் குடித்து திருப்தியாக வேண்டும் என்பதற்கு கொடுக்கப்பட்டதாக நாம் புரிந்து கொண்டாலும் கூட, அதற்கு ஆழமான செய்தி சொல்லுகிற செய்தி, ஆழமான செய்தி, வெளியே சடங்காக இருப்பவைகள் அது வீட்டிற்குள் அது வாழ்வியலாக மாற்றப்பட வேண்டும். யூதர்களின் சட்டம் வெளியே சடங்காக இருந்தது, அது வாழ்வியலாக மாற்றப்பட வேண்டும். இப்படி ஒவ்வொன்றுமே அது குறியீடாக பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொன்றும் குறியீடாக. இங்கே பரலோகத்தில் திறக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசல். முன்பு மனிதர்கள் வாசலை அடைத்திருந்தார்கள். யாரெல்லாம் அடைத்திருந்தார்கள்? ரோமானிய பேரரசு அடைத்திருந்தது. நம் சமகாலத்தில் அமெரிக்க வல்லாதிக்கம் அடைத்து வைத்திருக்கிறது. நாம் வாழுகிற இந்தியாவில் ஒரு பெரிய கோட்பாட்டு சார்ந்து கோட்பாட்டு நிலை எல்லாரும் படித்து விடக் கூடாது என்கிறது, எல்லாரும் வாழ்ந்து விடக் கூடாது என்று கதவுகளை அடைத்து வைத்திருக்கிறது. ஆணாதிக்கம், பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி பெண்களை அடக்குகிறது. சாதியம், தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கதவை அடைத்து வைத்திருக்கிறது. ஆனால் பரலோகத்தின் வாசல் திறந்ததாக இருக்கிறது. அது திறந்த நிலையில இருக்கிறவற்றை சொல்லி அங்கே ஒரு சத்தம் வருகிறது. அந்த சத்தம் எப்படிப்பட்ட சத்தமாக இருக்கிறது? எக்கால சத்தமாக இருக்கிறது. முன்னே எக்காலம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த இந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு நடக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. ஒன்றாம் அதிகாரத்தை ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறோம். இந்த எக்கால சத்தம், எக்கால சத்தம் என்பது கடவுளின் அதிகாரத்தை வெளிப்படுத்தும். இங்க இருக்கிற வல்லாண்மையின் அதிகாரம் அல்ல, அல்ல இங்க இருக்கக்கூடிய கடவுளுக்கு எதிராக இருக்கிறவர்களின் அதிகாரம் அல்ல, அல்லது நாங்கள் தான் கடவுள் என்று சொல்லி எல்லாவற்றையும் நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்று சொல்லுடைய அதிகாரம் அல்ல. கடவுளுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறது, எக்கால சத்தமாக வெளிப்படுகிறது. இரண்டாம் வசனம் சொல்கிறது, உடனே நான் ஆவிக்குள்ளானேன், இப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை ஆளுகிறவர்களை பற்றிய அந்த பார்வை இருக்கும். இந்த எக்கால சத்தம் என்பது இப்போது இந்த சமூகத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்கு எதிராக கடவுள் ஆளுகை செய்கிறார். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. கடவுளுடைய ஆளுகை என்பது எல்லாருக்குமான ஆளுகையை அது மையப்படுத்துவது. கடவுளுடைய ஆளுகை என்பது கடவுளே ஆளுகை செய்கிறார். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. கடவுளுடைய இறையாண்மையை அது வலுப்படுத்துவது. இங்க தனிப்பட்ட நபர்களின் இறையாண்மை அல்ல, நாங்கள் நினைப்பதான் சட்டம் என்று சொல்லுகிற ரோமானியர்களை போல, அமெரிக்காவை போல, அல்லது இந்த சமூகத்தை கட்டுப்படுத்துகிற சமூக தலைவர்களை போல அல்லாமல் கடவுளின் ஆளுகைக்கு வழிநடத்துகின்ற இறையாண்மையை அது முக்கியத்துவப்படுத்துகிறதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இது இந்த நான்காம் அதிகாரம் தொடங்கி பத்தொன்பதாம் அதிகாரம் வரை ஒரு பெரிய பகுதி, மூன்றாவது பகுதி என்று சொல்லுகிறார்கள். இந்த மூன்றாவது பகுதி முழுக்க முழுக்க மேசியாவுடைய பாடுகளை அது வெளிப்படுத்துகிற ஒன்று. மேசியா எப்படிப்பட்ட துன்புறுத்தல்களுக்கு நடுவில் அதை நிலைநிறுத்துகிறார் என்பதை பற்றி சொல்லுகின்ற செய்தி. இந்த ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம் சொல்லுகின்றது, இங்கே அந்த திறந்திருக்கின்ற கதவு, திறந்திருக்கின்ற கதவு கடவுளுடைய ஆளுகை இனி ஒருவரும் பூட்ட முடியாது என்பதை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. துன்பத்திலிருந்து மக்கள் வெளியே வருவதற்கான ஒன்றாக இந்த அரியணை என்பது கடவுளின் ஆளுகை அடையாளம். அதான் சொல்லுறேன், கடவுளுடைய ஆளுகை அடையாளம். அது மாத்திரமல்ல, எல்லாம் கடவுளின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் என்றால் கடவுளின் கட்டுப்பாட்டில் எதுவும் இருந்துவிட, அதான் அந்தி கிறிஸ்துவுடைய வேலை. நான் சொல்லுவேன், நான் சொல்றதான் கேட்க வேண்டும். நான் கடவுள் அவர் கட்டுப்பாட்டில் எல்லாம் எடுக்கிறார். ஆகவேதான் அவருடைய பிரசன்னத்தை இந்த அரியணை என்பது காட்டுகிறது. சிங்காசனம் என்பது எதை காட்டுகிறது? அவர் இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. பிரசன்னம் என்றால் அவர் இருக்கிறார் என்று. இரண்டாவதாக அது இறையாண்மை. மூன்றாவது உரிமையான ஆளுகையினுடைய தீர்ப்பு என்பதை வெளிப்படுத்துகிறது. உரிமையான ஆளுகை கடவுளுடைய ஆளுகையாக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. மூன்றாவது வசனம் அவருடைய அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார் என்றால் வச்சிரக்கல்லும் பதுமராக கல்லுக்கும் ஒப்பாய் இருந்தார். பதுமராகத்திற்கும் ஒப்பாய் இருந்தார். இரண்டு விதமான கற்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. நாம் யாத்திராகமத்தில் வாசிக்கிறோம், ஆசாரியருடைய நெஞ்சிலே பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரத்தினங்கள். அதுல முதல் கல் வச்சிரம், கடைசி கல் பதுமராகம். அந்த இரண்டும் முதலும் முடிவுமாக இருக்கின்ற அந்த ஒன்றை வெளிப்படுத்துகிறது. அதிலிருந்து இரண்டு விதமான ஒளிக்கீற்றுகள் வருமா? ஒன்று வெண்மை, இன்னொன்று சிவப்பு. இரண்டு விதமான ஒளிக்கீற்றுகள் வருகின்றன. அது மரகதம் போல அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில்லை போல இருந்தது. என்னவென்றால் கடவுள் ஒட்டுமொத்த உலகோடு அவர் உடன்படிக்கை செய்ததை நினைவு கூறுகிற ஒன்று. ஒட்டுமொத்த உலகத்தையும் அவர் தன் கரத்தில் எடுத்திருப்பதற்கான அடையாளத்திற்கான ஒன்று. அதற்கு முன்பு அதை செய்திருந்தவர்கள் தங்கள் சுயத்திற்கென்று இந்த உலகத்தை அழித்து போட்டார்கள். தங்களுடைய பெயர் வர வேண்டும் என்பதற்கு பாபேல் கோபுரத்தை கட்டினார்கள். அங்கே இருந்தவர்கள் கடவுள் தந்த சுவாப உணர்ச்சிகளை தங்களுக்கென்று அவர்கள் பயன்படுத்தினார்கள். தங்களுடைய தங்களுக்கு என்பது மாத்திரமல்ல, தங்கள் தங்கள் இஷ்டத்திற்கு அதை பயன்படுத்தினார். நமக்கு கொடுக்கப்படுகின்ற அறிவு, நமக்கு கொடுக்கப்படுகின்ற அதிகாரங்கள், நமக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்புகள் கடவுளின் திட்டத்திற்கு எதிராக இருக்கிற போது நோவாவின் காலத்தில் அழித்ததை ஆண்டவர் நினைவுபடுத்தாமல் அழித்ததற்கு பிறகு உடன்படிக்கையை நினைவுகூர்வதாக ஒரு வானவில்லை போல அந்த ஒளிக்கீற்று காட்சியளிக்கிறது. வெண்மை பாடுகளின் அடையாளம், சிவப்பு மகிமையின் அடையாளம். வெண்மை பாடுகளின் அடையாளம், சிவப்பு மாற்றி சொன்னதாக நீங்க நினைத்துக் கொள்ள வேண்டாம். வெண்மை மகிமை நினைச்சிடாதீங்க. வெண்மை என்பது பாடுகளின் அடையாளம். உங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியும், வெள்ளை ஆடைகளை யார் யார் உடுத்தி இருக்கிறார்? மருத்துவர்கள். ஒரு சீழ் பிடித்த புண்ணை அல்லது நாற்றம் அடிக்கின்ற உடலை அவர்கள் தொட்டு சுகப்படுத்த வேண்டும், அல்லது அதை பார்த்து அவர்கள் நலப்படுத்த வேண்டும். அது எவ்வளவு கடினமானது இல்லையா? நம்மால் முடியாத பல காரியங்களை அது பாடுகளுக்கென்று தன்னை அர்ப்பணித்திருக்கிறார். ஆகவேதான் வெண்மை ஆடையை அவர்கள் உடுத்துவது.
அது இன்னும் நிறைய பணிகள். வெண்மையாடை உடுத்துகிறவர்கள் எல்லாரையும் நாம் காணுகிற போது அவர்கள் பாடுகளை சந்திக்கிறவர்களாக இருப்பார்கள். சிவப்பு என்பது அது மகிமை, ஏனெனில் அது மீட்பை தருகின்ற ஒன்று. அதனால ஆண்டவர் ரத்தம் சிந்தினார் என்பதன் வழியாக ஆண்டவர் மீட்டெடுத்திருக்கிறார். மீட்டெடுப்பது என்பது இழந்து போன சாயலை மீண்டும் கொடுப்பது. அது மகிமையின் அடையாளமாக வெளிப்படுத்துகிறது. வச்சிரக்கல்லும் பதுமராகமும் இரண்டு விதமான வெண்மையின் சிவப்பையும் தருகிறது என்றால் இது முழுக்க முழுக்க பாடுகளின் ஊடாக மகிமையை அடைகின்ற அல்லது பாடுகளின் ஊடாக மகிமையை பெற்றுக் கொள்வதற்கான குறியீடாக இந்த பகுதி இருக்கிறதை நாம் காண்கிறோம். நான்காம் வசனத்தை நாம் காண்கிறோம். அங்கே சிங்காசனத்துக்கு ஒரு சிங்காசனம் மாத்திரமல்ல, இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருக்கிறதை நாம் காண்கிறோம். இந்த சிங்காசனங்கள் எங்கே இருந்தது? யாத்திராகம புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
பின்பு அவர் மோசேயை நோக்கி, நீயும் ஆரோனும் நாதாபும் அபியூவும் இஸ்ரவேலின் மூப்பரில் எழுபது
ஆஹ் மோசேயை நோக்கி, நீயும் ஆரோனும் நாதாபும் அபியூவும் இஸ்ரவேல் மூப்பர்கள் எழுபது பேரும் சீனாய் மலையிலே கர்த்தரிடத்திலே நீங்கள் ஏறி வாருங்கள்.
கர்த்தரிடத்தில் ஏறி வந்து ஏறி வந்து
அங்கே மூப்பர்கள் இருக்கின்ற அரியணை, அங்கே ஆசாரியர்களோடு இருக்கின்ற அரியணை. இங்கே ஆண்டவர் அந்த அரியணை பற்றி சொல்லுகிற போது இப்படி சொல்கிறாராம், அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் இருபத்தி நான்கு மூப்பர்கள் இருந்தார்கள். அவர்களும் என்ன செய்தார்களாம்? வெண் வெண்ணிற ஆடையை அவர்கள் அணிந்திருந்தார்கள். சிங்காசனத்தின் அவர்களின் சிரசுகளின் மேலே பொன்முடி சூட்டப்பட்டிருந்தது. அவர்கள் சிங்காசனத்தின் மேல் உட்காரப்பட்டிருந்தார்கள்.
உட்கார்ந்து
பல சமயங்களை பொறுப்புகளுக்கு வருகின்ற போது அவைகள் வெண் உடைகளை தரித்தவர்களாக வந்திருப்பார்கள். ரோமர்களின் காலத்துல வெண்ணுடை என்பது மற்றவர்களை அழித்து பதவியில் அமர்வது. யோவான் காணுகின்ற இந்த திருக்காட்சி, இயேசு கிறிஸ்துவை பற்றிய இந்த யோவான் காணுகின்ற திருக்காட்சி, இவர்கள் வெள்ளையாடைகளை அணிந்தவர்களாக சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பது என்பது துன்புறுத்தப்பட்டவர்கள் அங்கே அமர்ந்திருக்கின்ற ஒன்று. ரோமர்கள் வந்து துன்புறுத்தி வெள்ளையாடைகளை அணிந்திருப்பார்கள். ஆனால் இங்கே இங்கே அவர் வெள்ளை உடையில் அமர்ந்திருக்கிறவர்கள் துன்புறுத்தப்பட்ட பிறகு அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள். பாடுகளை எதிர்கொண்ட பிறகு இல்லையா, கஷ்டப்பட்டு அதன் பிறகு அவர்கள் இந்த வெள்ளை ஆடை அணிந்திருக்கிறார்கள். வெண்ணிற ஆடையை அவர்கள் வெண்மையை நிறைந்த ஆடையை அணிந்திருக்கிறார். வெள்ளை ஆடைகள் வெறும் வண்ணத்தை குறிக்கும். வெண்மை என்பது அது முழுவதும் பிரகாசத்தை குறிக்கின்ற ஒன்றாக இருக்கு, சுடர் விடுகின்ற அனுபவத்தை தருகிற ஒன்றாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பொன்முடி தரிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு விதமான கிரீடத்தை பற்றி நாம் புரிந்து கொண்டோம். ஒன்று அலங்காரங்களுக்காக வைக்கப்படுகின்ற கிரீடம், இன்னொன்று வெற்றி பெற்றோருக்காக வைக்கப்படுகின்ற கிரீடம். இவர்கள் பாடுகளை சந்தித்து வெற்றி பெற்றவர்கள் என்கின்ற அடிப்படையில இவர்களுக்கு இந்த கிரீடம் கொடுக்கப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்டவர்கள் சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்படுகிறதை இந்த யோவான் காணுகிறார். இந்த சிங்காசனத்திலிருந்து வருகின்ற இடி முழக்கம் இவையெல்லாம் மீண்டும் கடவுளுடைய கோபத்தை, கடவுளுடைய அதிகாரத்தை, கடவுளுடைய வலிமையை காட்டுகிறதாக குறிப்பிடுகிறார். மூன்றுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதங்களில் அல்ல, மூன்றும் ஒன்றாக சொல்லுகின்ற செய்தி இருக்கிறது. அவருடைய கோபம், அவருடைய அதிகாரம், அவருடைய வலிமை, இந்த மூன்றையும் வெளிப்படுத்துகிற ஒன்றாக சொல்லுவதாக சொல்லுகிறார்கள். அங்கே ஏழு அக்கினிகள் வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடிமுழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன.
புறப்பட்டன.
தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய
தேவனுடைய ஏழு ஏழு
ஆவிகளாகிய
ஆவிகளாகிய தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன.
ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள் சிங்காசனத்துக்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. அன்பானவர்களே, ஆஹ் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். இன்னுமாக மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும் காணப்படுகின்ற இந்த ஏழு என்பது இந்த ஆவிகள் அல்லது எரிகின்ற அந்த சுடர்கள் என்பது சகரியா சகரியா இறைவாக்கினர் சொல்லுகிறார். அங்கே ஆலயத்துக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற குத்துவிளக்கு, அதற்கு அதற்கான எண்ணெய் எங்கே இருந்து வருகிறது? நேராக ஒலிவ மரத்திலிருந்து மனிதர்கள் ஊட்டப்படுகின்ற, மனிதர்களால் ஊற்றப்படுகின்ற அந்த எண்ணெய் அல்ல, மாறாக நேராக ஒலிவ மரத்திலிருந்தே நேராக வந்து எப்போதும் எரிந்து கொண்டிருப்பது. மனிதர்கள் ஒருவேளை தவறலாம், ஒருவேளை குறைந்து போகலாம் எண்ணெய், ஆனால் ஒலிவ மரத்திலிருந்து நேரடியாக வருகின்ற அந்த திருக்காட்சியை சகரியா விளக்குகிறார். அப்படிப்பட்ட ஒரு காட்சிக்கு நேராகத்தான் இந்த பகுதி வருகிறது. அடுத்ததாக சொல்லப்படுகிறது, இந்த ஆண்டவருக்கு முன்பாக ஆறாவது வசனம் சொல்கிறது, அந்த சிங்காசனத்துக்கு முன்பாக பளிங்குக்கு ஒப்பான
கடல்
கண்ணாடி கடல் இருந்தது.
கண்ணாடி
கடல்
கடல்
கடல் இருந்தது. கண்ணாடி என்பது எப்படி? அது கடல். ஏசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்று இரண்டு மூன்று இந்த பகுதியில வாசிக்கிற போது அவர் சொல்லுவார்கள், அங்க இருக்கக்கூடிய வசனம் சொல்லுகிறது, உன் மீது நீ நடந்து போகிற போது தண்ணீர் உன் மீது பொருளாது, நீ அக்கினியிலே நடக்கிற போது நெருப்பு உன் மீது பற்றாது. நாற்பத்தி மூன்று நான்காவது வசனம் என்று நினைக்கிறேன். அது இருக்கக்கூடிய ஒரு செய்தி அதுதான் மிக முக்கியமான ஒன்று.
ரெண்டுங்க. நீ
ரெண்டு நீ தண்ணீரை
நீ தண்ணீரை கடக்கிற போது நான் உன்னோடு இருப்பேன்.
தண்ணீர்களை கடக்கும் நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது
இந்த யூத மக்கள் அல்லது எபிரேய மக்களுக்கு அவர்கள் வாழ்விடம் பாலைவனத்திலேயே இருந்ததால் தண்ணீரை பார்க்கும் போதெல்லாம் அவர்களுக்கு பயமே.
அது மாத்திரமல்ல, அவர்கள் இருந்த இடத்திலும் கூட தண்ணீருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. தண்ணீர் என்று சொல்லுகிற போதெல்லாம் அவர்களுக்கு கலக்கம், தண்ணீர் என்கின்ற போதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில நெருக்கம், தண்ணீர் என்கின்ற போதெல்லாம் பயத்தை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த தண்ணீரோ எப்படி இருக்கிறதா? ஆறாம் வசனம் சொல்லுகிறது, இந்த தண்ணீர் எப்படி இருந்தது?
கண்ணாடி கடல்.
பளிங்கு கொப்பான கண்ணாடி கடலை போல. அலை அடிக்கிற இடத்தில் பளிங்காக காட்சியளிக்க முடியாது. தெளிந்த நிலையில் இருக்கின்ற இடத்தில்தான் பளிங்கு போல காட்சி. ஆக இவர்களுக்கு கடவுள் சொல்லுகின்ற ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுடைய வாழ்க்கை அமைதியை தரப்போகின்ற ஒன்று, அது தெளிவான நிலையில் இருப்பதாக இருக்கும். ஏனெனில் ஆண்டவர் நற்செய்தியில் இந்த கடலை அவர் அதட்டினார். காற்றே இறையாதே, கடலே அமைதலாயிரு என்று சொல்லி அமைதிப்படுத்துகிற ஒன்றாக ஆண்டவர் இருந்தார். நான்கு நிலைகள் முற்றிலுமாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நான்கு முகங்கள் அங்கே காணப்படுகிறது. நான்கு முகங்கள். இதுக்கு நிறைய விளக்கங்களை நிறைய விளக்கங்களை கூறுகிற நிறைய புதிய புதிய ஏற்பாட்டு ஆசிரியர்கள் தருவதில்லை. மாறாக பரவச திருச்சபையில் இருக்கக்கூடிய பல பலர் இந்த நான்கு முகங்களை நான்கு விதமாக சொல்லி, இப்போதே மூன்றாவது உலகப் போர் வந்துவிட்டது என்று சொல்லி பல உலகப் போர்களை இதுவரை நடத்தி முடித்திருக்கிறார். ஆனால் இங்கே சொல்லப்படுகிற ஒன்று, கேருபீன்களும் சேராபீன்களும் எப்படி துதித்ததோ அப்படி துதிப்பதற்கென்று கடவுள் இந்த பகுதியிலே கொண்டு வந்திருக்கிறார். அதுதான் சொல்லப்படுகிறது. அரியணையில் வீற்றிருக்கிறவனுக்கு முன்பாக பல்வேறு முகங்கள் அங்கே காட்டப்படுகிறது. ஏசாயா ஆறாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனங்களிலே கேருபீன்களும் சேராபீன்களும் சேர்ந்து சேனைகளின் கர்த்தர் அவர் பரிசுத்தர் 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 என்று அவரை துதித்து பாடினது. அவற்றையே எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமான சர்வவல்லமையுள்ள கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் துதிக்கின்ற ஒளியை தருகிறது.
வருகிறவருமான சர்வ இரவும் பகலும் ஓயாமல் துதித்து.
இந்த நான்காம் அதிகாரம் முழுவதும் பரலோகத்தில் காணப்படுகிற அரியணை ஆகிய சிங்காசனத்தை அல்லது சிங்காசனமாகிய அரியணையை இங்கே வெளிப்படுத்துகிற ஒன்றாக இந்த பகுதி காட்சி. கடவுள் எப்படி இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிங்காசனத்தை எப்படி அலங்கரிக்கிறார் என்கின்ற காட்சிதான் இந்த நான்காம் அதிகாரம் வெளிப்படுத்துகிறது. இதில் சொல்லப்படுகிறது, இங்கே இருக்கின்றவர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். எதற்காக கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்பது? படைப்புகளை புகழ்ச்சி ஓயாது அழிக்கப்படும் கடவுளின் புகழ்ச்சி என்பது இறை மக்கள் கடவுளுக்கு கொடுக்கும் மறுமொழியாக இருக்கிறது.
கடவுளுக்கு கொடுக்கும் மறுமொழியாக இருக்கிறது. அதனால்தான் இப்படி சொல்லுகிறார்கள், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கடவுளாகிய கர்த்தர் அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அவர் இதற்கு முன்பே இருந்தவர், இப்போது இருக்கிறவர், இனியும் வருகிறவராகிய கடவுள். ஆகவே அவர் பரிசுத்தர் என்று சொல்லி சொல்லுகின்ற காட்சிகள், கடவுளை ஓயாது புகழுகிறவைகள் எல்லாம், இந்த படைப்புகளின் புகழ்ச்சி என்பதெல்லாம் இறை மக்கள் கடவுளுக்கு செலுத்துகின்ற மறுமொழியாக அது விளங்குகிறது. இன்னமும் நாம் வாசிக்கின்ற அந்த பகுதியெல்லாம் கடவுளின் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் கற்றுக்கொள்கிறது பெற்றுக்கொள்வதற்கு நீர் பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் படைத்தவர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிற உண்டாயிருக்கிறவைகள் படைக்கப்பட்டனவாக இருக்கின்றன என்று சொல்லி இந்த படைப்புகள் கடவுளை புகழ்கிறதாக இருக்கிறது. இந்த நான்காம் அதிகாரம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி இருக்கிறது. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர்கள் அவர்கள் ஆளுகை என்பது அதிகாரத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. ஆனால் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரோ அவருடைய ஆளுமை, அவருடைய இருத்தலை, அவர் இருக்கிறார் என்பதை, இரண்டாவது அவருடைய இறையாண்மை, அவர்தான் கடைசி முடிவு என்பதை, மூன்றாவது உரிமையின் உரிமையான ஆளுகையின் தீர்ப்பு என்பதை வடிமைப்படுத்துகின்ற கடவுளாக இருக்கிறார். இந்த உலகத்தில் மற்ற அதிகாரங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும்படிக்கு ஆண்டவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். ஆண்டு சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் கடவுளே, தீய சக்திகளுக்கு எதிரான அதிகாரத்தை இந்த உலகில் நீர் தருகிறீர். அழிவின் சக்திகள் இதுவரை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தன. ஆனால் அரியணையில் வீற்றிருக்கின்ற மூப்பர்கள் எழுபது மூப்பர்களும் கடவுளை நோக்கி பயணப்பட்ட காரியங்கள் எங்களுக்கு முன்பு சொல்லப்படுகின்ற செய்திகள். கடவுளே, உலகமெங்கும் கடவுளுடைய ஆளுகை அது உட்படுத்தப்பட இருக்கிறது. சர்வதிகாரங்கள் அல்லது நாங்கள் தான் என்று சொல்லுகிற எல்லா நிபந்தனைகளையும் கடவுள் உடைக்க ஆற்றல் புரிந்தவர்களாக இருப்பதை எண்ணி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சேனைகளின் கர்த்தரே, நாங்கள் படைப்புகளாக ஒன்று கூடி இறை மக்களாக நாங்கள் ஒன்று செலுத்தி நாங்கள் உம்முடைய படைப்புக்கு முன்பாக உம்முடைய ஆளுகைக்கு முன்பாக நீர் சர்வ வல்லவர் என்பதை நாங்கள் சொல்ல எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் நீரே ஆளுகை செய்கிறீர் என்பதை அறிக்கையிட எங்களை ஆற்றல் படுத்தும். உம்முடைய திருச்சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம், வழிநடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் திருவடியை வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் தந்தையே, ஆமென்.